சரி, கிராமத்துக்குரிய ஒரு குறி. பாம்பு கூட பில்லிக்கிறியா? ஒரே மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி. இன்னும் கொஞ்சம் இன்னும் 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 கொஞ்சம் தண்ணி வையா. யோ, ரொம்ப குறைச்சி கொண்டாந்துட்ட.
இதே மாதிரி பண்ணிங்க, இதே மாதிரி பண்ணிங்க.
அம் மகாலிங்கம் ரொம்ப குறைச்சி கொண்டாந்துட்டேன்.
ம் ஊத்தணுமா?
ஆ, ஒரு அரை குடம் இது. அந்த இன்னொரு பையன் யாரோ வந்துருந்தார், இந்த புதுசா இப்போ வந்துருந்தார். எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் உன்னுடைய வளர்ச்சிக்காக, உன்னுடைய இதுக்காக நாங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பல பல பிள்ளைகளுக்கு பல பல நொம்பலங்கள் வருது, பல பல தொல்லைகள் புரட்டுகள் வருது. எல்லாம் அந்த நாலு பிள்ளைகளும் ஒன்று சேர்த்து நாலு பிள்ளைகளும் ஒன்று. அன்னைக்கு கூட்டம் நடக்கல, இதைத்தான் சொன்னேன், யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு உன்ட்ட வேண்டி கேட்டுக்கிட்டேன். இன்னமும் நாலு பிள்ளைகளும் ஒரே மாதிரி எல்லாரும் ஒருமுகப்படுத்தி இந்த அந்த இந்த எடுத்த காரியத்தை பலரும் பலர் விதமாக சொல்கிறாங்க. அந்த நொடிப்பேட்டை உத்தரவு கேட்டான்னு கேட்குறாங்க, சாமியாடி சொல்லுது, இப்படி பலரும் பல வாக்கில் பேசுகிறாங்க. நாங்கள் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஆரம்பிச்சு விட்டோம். மணி அடிக்குதா? தெரிஞ்சோ தெரியாமலோ எதா இருந்தாலும் எங்களை மன்னிச்சு இந்த குறை வேலையும் நல்லபடியாக திருப்தியாக நடக்கிறதுக்கு உன்னுடைய உத்தரவை கொடுத்து உன் பிள்ளை இந்த நாலு பங்காளி வந்திருக்கான்.
அத்தனை
விழுங்கடா காலில் விழு விழுங்கம்மா, நீங்கள் விழுங்க விழுங்க விழுங்க.
எல்லாரும் கும்பிட்டு விடுங்க.
நல்ல உத்தரவை கொடுத்து உங்கடா நீ எல்லாம் நல்லா இருக்கும்டான்னு சொல்லி எந்த குறையும் இல்லாமல் எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல வாழ்வை கொடுத்து அவன் உனக்குந்தே பழைய ரொம்ப சோதிக்கிறேன்.
ஏய்
எந்த சோதனையும் இல்லாம தெம்பா போங்கடா, எல்லாம் நல்லா நடக்கும்டான்றதுக்காக நல்ல உத்தரவை கொடுத்து சின்ன பிள்ளை வர சொல்லு, வர சொல்லு.
இருக்கணுமா? கும்பிட்டு கும்பிட்டு வந்து
கும்பிட்டு வந்து அது உள்ள ரெண்டு கொட்டம் போட்டு ஏதாவது ஒன்று எடுதான், ஒன்று தான் எடுக்கணும்.
கும்பிட்டு விடா. இன்னும் ரெண்டு ரூபா கும்பிடுறா, இன்னும் ரெண்டு ரூபா கும்பிட்டு விடா.
இன்னும் ரெண்டு தானே இன்னும் ரெண்டு தானே கும்பிடு.
சோனியா நினைச்சி நல்லதா நல்ல செய்தியா குடப்பா சோனியான்னு சொல்லி
சுற்றி விடுங்க, அப்படி சுற்றி விடு.
என்ன வந்தா என்னன்னு சொல்லிட்டீங்களா?
முன்னாடி
சோனையா சோனையா
ஏதாச்சும் ஒன்று எடு.
ஆ சாமிகிட்ட கொடு.
உன் வெளியில சோனையா
சாமியாருக்கு தானே கொடு. அது எதுக்கு அவர் சமயம் அவர் சமக்கிட்டேன்.
சிவப்பு வந்துருச்சு.
பல நொம்பலங்கள் இருக்கு, இன்னும்
இருக்குன்னா இருக்கு.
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 நேற்று நீ வந்து சொன்னோன்னே அங்கே ஐயன் கோயிலுக்கு போனேன்.
ஆ
அங்கே பற்றி சொன்னேன், என்னடா அப்படின்றா இருக்கு இப்படிலாம் இருக்குதுன்னு கேட்டேன். உத்தரவு கொடுங்கடா, உத்தரவு என்னப்பா இன்னும் நிறைஞ்ச பாக்கியமாக தான் இருந்துச்சு. போடு இன்னொரு வட்டம்.
இன்னொரு
நீ வழக்கத்திக்கப்ப அவ உன் வழக்கத்திக்க
இன்னொரு தடவை போடுங்க. நீங்க நீங்க கும்பிடுங்க. கும்பிட்டு நல்லபடியா
படிங்க, கரெக்டாக படிங்க.
நல்லா படிங்க.
இல்லை போட்டு அதே மாதிரி மடிச்சு உள்ளே போட்டு சுற்றி எடுங்க.
அதை நூறு உள்ளே போட்டீங்களா?
உள்ளே போட
எடுப்போம்.
பெரியவன
இல்லை இல்லை பூஜை
வழக்கத்திக்க வாகுமப்பா, உன் வழக்கத்திக்க வாகு.
சரி.
நல்லா இருக்குது.
சரி.
பிள்ளைங்க சோப்பு மாறி மாறி வர்றது.
சரி.
இல்லை இல்லை, அதான் இப்படித்தான் இந்த பல பல தடங்கள்ல நடக்கும் நடக்கும் நடக்கும்.
ஆ, பிரச்சனை இருக்கு.
இப்படி மல்லு கட்டி நடக்கும், நடக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அவ்வளோதானே இது.
ஆமாம்.
எடுத்தவொடனே கொடுத்தா மல மல மலமலன்னு வரும். இது கொடுத்து கட்டி கொடுத்துருக்கிறதுனால, ஒரு கட்டு கட்டி திருப்பி கொடுத்துருக்கிறதுனால எல்லாருமே நாங்கள் எதா இருந்தாலும் எங்களை மன்னிச்சுக்க.
மன்னிச்சிருக்கேன். ஆமாம்.
அந்த கோபுரத்தை காரியம் நல்லபடியாக நிறைவேற்றி கொடு. கை பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கையால் சுகத்தை கொடுத்து செஞ்சு இந்த பார்த்த சாமி. சரி, வாங்க வாங்க.
ம், வாங்க, சாமி கும்பிடுங்க, வாங்க.